Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. திட்டமில்லா பகுதி, உங்களுடைய நிலம் திட்டமில்லா பகுதி நான் பிளானிங் ஏரியாவில் வந்ததுன்னா வருவாய்த்துறை ஆவணமான பட்டால உங்களுடைய நிலம் புஞ்சையா நஞ்சையா ரெண்டு விதமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. புஞ்சை அல்லது நஞ்சை. நஞ்சையாக உங்களுடைய பட்டால உங்கள் நிலம் அமைஞ்சிருந்ததுன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரின் தடையில்லா சான்று ஒப்புதல் பெறப்பட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அனுமதியை நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு எப்படிப்பட்ட அனுமதி வேணுமோ அதை நீங்கள் விண்ணப்பத்தில் நீங்கள் வந்து பூர்த்தி செஞ்சு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நேரடியாக கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுடைய நிலத்தை இடைநேர ஆய்வு செஞ்சு அது கரெக்டானதாக இருக்கா, உங்கள் நிலம் வந்து மாற்றம் செய்வதற்கு உங்களோட உபயோகம் வந்து அக்ரிகல்ச்சராக இருக்குது, நஞ்சை பகுதியாக இருக்குது, ஆனால் வந்து சுற்றி வந்து திக்கிலி டெவலப்மெண்ட்டு, அதாவது சுற்றுப்பகுதிகள் ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடுகள் வணிக உபயோகங்கள்லாம் வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளன, விரிவுபடுத்தப்பட்டுள்ளன, திக்கிலி டெவலப்மெண்ட்டாக இருக்கிறதுனால உங்கள் அதை வந்து மாற்றம் செய்யலாம்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அதை முடிவு பண்ணி உங்களுக்கு வந்து தடையில்லா சான்று கொடுப்பாரு. அந்த தடையில்லா சான்று என்ஓசி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் மாவட்ட நகர் ஊரமைப்பத்தில் போய் அணுகி உங்களுடைய அனுமதியை பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை புஞ்சையாக இருந்ததுன்னா இணை இயக்குனர் விவசாயம், அதாவது இணை இயக்குனர் விவசாயம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் தடையில்லா சான்று பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் உடனடியாக வந்து இணையதளம் மூலியமாகவும் பண்ணலாம், இல்லை நேரடியாகவும் பண்ணலாம். இப்போ இணையதளம் மூலயமா பதிவேற்றம் செஞ்சு இணை இயக்குனர் விவசாயத்துறையில் வந்து தடையில்லா சான்றை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் உங்களுக்கு உண்டான அனுமதியை நீங்கள் வாங்கிக்கலாம்.